السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அது ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக வர்ணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர்வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவன் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், தஹாது வ தஹாபு, உங்களுக்கு மத்தியில் ஒருவர் ஒருவருக்கு அன்பளிப்பை கொடுத்து பகிர்ந்து கொள்ளுங்கள், ஏனென்றால் அது உங்களுக்கு மத்தியில் அன்பை அதிகப்படுத்தும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பளிப்பு என்பது எதையும் எதிர்பார்க்காமல் பிரியத்தை எதிர்பார்த்து கொடுப்பதற்கு பெயர் அன்பளிப்பு. ஏதாவது ஒன்றை எதிர்பார்த்து நாம் கொடுக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு பெயர் லஞ்ச லாவண்யம் என்று சொல்வார்கள். லஞ்ச லாவண்யத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், அர் ராஷி வல் முர்தசி ஃபின்னார், லஞ்சம் கொடுப்பவனும் வாங்குபவனும் நரகம் என்றார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டுமல்ல, மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, லானல்லாஹு ராஷிய வல் முர்தசி ஃபில் ஹுக்கும், தீர்ப்பளிப்பதில் லஞ்சம் வாங்குபவனும் கொடுப்பவனும் அல்லாஹ்வின் சாபத்திற்குரியவன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த மூன்று விஷயத்தை கவனிக்கணும். அன்பளிப்பை பகிர்ந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு மத்தியில் அன்பு அதிகரிக்கும் என்றார்கள். அதே நேரத்தில் ஏதாவது ஒன்றை எதிர்பார்த்து நாம் அன்பளிப்பு கொடுத்தோம் என்று சொன்னால் அதற்கு பேர் அன்பளிப்பு அல்ல, அதற்கு பேர் லஞ்ச லாவண்யம் என்று சொல்வார்கள். லஞ்சம் கொடுப்பவர்களும் வாங்குபவர்களும் நரகம் என்றார்கள். லஞ்சத்தை வாங்குறவன் நரகம் சொன்னா பிரச்சனை இல்லை, லஞ்சத்தை கொடுக்கிறவன் எப்படி நரகவாசி அப்படின்னா, இவன் கொடுக்கறதுனால தான் அவன் வாங்குறான். இந்த குற்றத்தை, இந்த தவறை இழைப்பதற்கு காரணம் யாருன்னு சொன்னால், தனக்கு ஒரு வேலை ஆகணும் அப்படின்னா காசை கொடுத்தா வேலை ஆகிறோம் அப்படிங்கிற எண்ணம் வருகிற பொழுது அது மார்க்கத்தில் கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னைக்கு எதை எடுத்தாலும் அப்படித்தான் இருக்கு. இன்னைக்கு நீங்க ஈபி கார்டை மாத்தினாலும் சரி, அல்லது கீவரை நிற்காம ஈபி கெட்டணும் கெட்டினாலும் சரி, அல்லது காவாவை சுத்தம் பண்ணணும் அப்படின்னு இருந்தாலும் சரி, அல்லது இலவசமா ஆஸ்பத்திரியில் மருத்துவம் பார்ப்பது பார்ப்பதாக இருந்தாலும் சரி, எங்கு இருந்தாலும் அங்கே காசை நீட்டினால்தான் வேலை நடக்கிறது என்கிற சூழலுக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டு விட்டது. இன்னைக்கு லஞ்சம் கொடுக்காமல் எந்த வேலையும் நடக்காது என்கிற அளவிற்கு இன்றைக்கு புறையோடி போய்விட்டது. லஞ்சம் கொடுப்பவருக்கு இது லஞ்சம் தான் கொடுக்கிறோம் என்று குற்றமே தெரியாமல் கொடுத்து கொண்டிருக்கிறார். கேட்டா சொல்றார், லஞ்சம்லாம் கொடுக்கணுங்க, வேலை ஆகணும்னு கொடுக்குற அப்படிங்கிறார். அதுக்கு பேர் தான் லஞ்சம். வேலை ஆகணும்னு கொடுக்குறோம் பார்த்தீங்களா? ஒரு வே ஒரு நம்ம ஏதோ ஒரு வேலை இருக்குது, கட்டடத்துக்கு டிராயிங் போட்டு கேட்குறோம், இல்லை அப்ரூவ்டு கேட்குறோம் அப்படின்னா நம்ம கொடுத்தா அது வருமா அப்படின்னா கொடுத்ததை வாங்கி வச்சு அப்படி வச்சுட்டே இருப்பான். நீங்க ஒரு பல மாசம் கழிச்சு போனீங்கன்னா என்ன கேட்டா கொடுத்தீங்களோ அப்படிம்பா. ஆமா சார், போன மாசம் வந்து வந்து கொடுத்தல அப்படின்னா எப்ப கொடுத்தீங்க, யாருக்கு கொடுத்தீங்க அப்படிம்பா. பார்த்துட்டு அந்த டேபிள் அப்படியே கிடக்கும். ஏன்னா அந்த டேபிள் அப்படியே கிடந்தா காசு தரலன்னு அர்த்தம், லஞ்ச லாவண்யம் வரலன்னு அர்த்தம். சார் சீக்கிரம் முடிச்சு கொடுங்க சார், பார்த்து கவனிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி வச்சுங்களேன், அது உடனே தூசி தட்டுவான், சும்மா தூசி தட்டுவான். நீங்க ஏதாவது முன்னால கொடுத்தா தான் அது வேலைக்கு போகுமே தவிர இல்லை என்றா அப்படியே அது அங்க கிடக்கும். செல்லா சொல்றாங்க, இந்த லஞ்சத்தை கொடுப்பவனும் வாங்குபவனும் நரகவாசி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றார். ஏன்னா வேலை ஆகணும்னு சொல்லி இருக்கிறவன் காசை கொடுத்து வாங்கிடுவான், இல்லாதவன் அந்த வேலை நடக்காது. அப்போ இருப்பவனுக்கு ஒன்றென்றால் இல்லாதவனுக்கு மற்றொன்றாகிவிடும். அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லஞ்சத்தை வாங்கவும் கூடாது, அதை கொடுக்கவும் கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்துல் கலாம் பத்தி நமக்கெல்லாம் தெரியும். அப்துல் கலாம் சிறுவராக இருக்கிற பொழுது அவங்க அத்தா வந்து ஊர்ல ஒரு பெரிய ஒரு போஸ்ட்ல இருந்தாங்க. அப்படி இருக்கிற பொழுது யாரோ ஒருவர் திடீரென்று ஒரு தட்டுல சில அன்பளிப்புகளை வைத்துக் கொண்டு கொண்டு வந்து கொண்டு வருகிறார். வந்த உடனே அப்துல் கலாம் வீட்டுல வந்தாலும் ஐயா அப்படின்னு சத்தம் வருது. அப்துல் கலாம் வெளியே வந்து பார்க்கிறாரு, என்னங்க அப்படிங்கிறார். அப்பா இல்லையா? அப்பா தொழுக போயிட்டார், மசூதிக்கு போயிட்டார். அப்படியே அப்பா மசூதிக்கு போயிட்டாரா, என்ன என்ன விஷயம் அப்படின்னு அப்துல் கலாம் கேட்கிறார். இல்ல, நான் அன்பளிப்பு கொண்டு வந்திருக்கிறார், அப்பாட கொடுக்கணும். சரி அம்மாட்ட கேட்டு வர்றேன் அப்படின்னு அம்மாட்ட போனா அம்மா வீட்டுல தொழுதுட்டு இருக்கிறாங்க. இப்ப அப்துல் கலாம் மட்டும் அந்த நேரத்துல தொழுகாம சின்ன பிள்ளையா இருக்கிறார். அப்பா பள்ளிவாசலுக்கு போயிட்டாரு, அம்மா வீட்டுல தொழுதுட்டு இருக்கிறாங்க. வந்தவர் பொருளை வச்சுட்டு நிற்கிறார். அப்துல் கலாம் சொல்றாரு, நீங்க வேணா வச்சுட்டு போங்க, எங்க ஐயா வந்தா, எங்க அப்பா வந்தா, இன்னார் வந்தாரு, இந்த பொருளை கொடுத்தாரு, நான் வாங்கி சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருளை வாங்கி வச்சுட்டார். பிள்ளைக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கஷ்டமான குடும்ப சூழ்நிலை, யாரோ ஒரு தட்டுல என்னவோ பொக்கிஷத்தை கொண்டு வந்திருக்காரு, என்னன்னு தெரியலையே அப்படின்னு வச்சுக்கிட்டு பக்கத்துல நிக்கிறார். அப்பா தொழுதுட்டு பள்ளியிலிருந்து வீட்டுக்கு வர்றார். வந்த உடனே மகனை பார்த்தா முகமெல்லாம் மலர்ச்சியா இருக்குது. என்னப்பா அப்படின்னு கேட்கிறார். அப்பா ஒண்ணும் இல்லை, ஒரு ஆள் வந்தாரு, தட்டுல ஏதோ பொருளை கொண்டு வந்தாரு, உங்களை எங்கன்னு கேட்டார், மசூதி போயிருக்காரு அப்படின்னு. அப்புறம் அம்மா போய் பார்த்தா அம்மாவும் தொழுதுட்டு இருக்கிறாங்க, நீங்களும் போயிட்டீங்க, அம்மாவும் தொழுதுட்டு இருக்காங்க, என்ன பண்றதுன்னு தெரியல, இந்த பொருளுக்கு வச்சுட்டு போங்க ஐயாட்ட சொல்றேன்னு சொல்லி நான் சொல்லிட்டேன் அப்படின்னு உடனே அது திறந்து பார்த்தா அதுல பொற்க காசுகள் இருக்கிறது, தீம்பண்ணங்கள் இருக்கிறது. அப்போ ஒடிஞ்சா அப்துல் கலாம் அத்தா ஓங்கி ரெண்டு ஆறாறு கொடுத்துட்டு யார் அவனை வாங்கி வச்சா, வாங்கி வைக்க சொன்னா அப்படின்னு சொல்லி ரெண்டு அடி கொடுத்தாங்களாம். கொடுத்துட்டு சொன்னாராம், அல்லாஹ் குர்ஆன்ல ஹராமான முறையில உண்ணாதீங்கன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இந்த பொருள் எதுக்கு வந்திருக்கு தெரியுமா? ஏன் இந்த ஒரு ஆளு இந்த வேலையை சொன்னான், அந்த வேலையை சீக்கிரம் செஞ்சு முடிக்கிறதுக்காக எனக்கு வந்து லஞ்சத்தை கொடுத்துருக்கான், அதை போய் நீ வாங்கி வச்சிட்டியப்பா, அந்த லஞ்ச பொருள் போய் என் வீட்டுல கொஞ்ச நேரத்துல உட்கார்ந்துருச்சப்பா அப்படின்னு ரெண்டு அறை கொடுத்து அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தாங்களாம். அந்த சின்ன பிள்ளைல ரெண்டு அறை கொடுத்து பாடம் சொல்லி கொடுத்ததுனால அப்துல் கலாம் எவ்வளவு பெரிய சயின்டிஸ்டாக இருந்தார், ஜனாதிபதியாக இருந்தார். அவருடைய பதவி முடிந்து விட்டு வெளியே வருகிற பொழுது, பதவிக்கு ஏற்கிற பொழுது எந்த ரங்கு பட்டியை கொண்டு போனாரோ அந்த ரங்கு பட்டியை மட்டும் வெளியே கொண்டு வந்தார் என்பது மட்டுமல்ல, அவர் மரணித்தார் என்று சொன்ன பொழுது சலூன் கடை முடிவெற்றவன் கூட வான் போஸ்ட் அடிச்சு கண்ணீர் அஞ்சலி உலகமே இந்தியாவை இந்தியா முழுக்க அந்த கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார் என்று பார்க்கிற பொழுது இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அந்த பாடத்தை தந்தை பெற்று தன் மகனுக்கு சொல்லிக் கொடுத்ததால் அவர் இன்றைக்கு நல்ல இன்றைக்கு மரணித்தது பிறகும் அவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் உலகத்தில் வாழ்கிற பொழுது தூய்மையாக வாழ வேண்டும் என்பதை தானும் கற்றிருந்தார், தன் பிள்ளைக்கும் கற்றுக் கொடுத்தார் என்பதால் இன்றைக்கு அப்துல் கலாம் புகழ் ஓங்க மரணித்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, இன்றைக்கு நம்மிலும் பல பேர் இருக்கிறோம். காசு கொடுக்கும் பொழுதே டே இப்போ கீழே நிக்காத, போன உடனே அங்க ஒருத்தர் இருப்பான், அப்படி கண்ணை காமி வெளியே வந்த உடனே கையில ஒரு மடக்கு மடக்கி விட்டு அவன் நினைச்சுவான், கொஞ்ச நேரத்தை உன் வேலையை முடிச்சு கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பிள்ளைக்கு அனுப்புறோம். அப்படிங்கும் போது நமக்கும் அவங்களுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஒரு ஆளு இன்னொரு ஆளுக்கு ரெக்கமெண்ட் பண்றார், இவர் நம்ம ஆளு தாங்க ரெக்கமெண்ட் பண்றாருன்னு வச்சுங்களேன். ரெக்கமெண்ட் பண்ணதுக்காக யாருக்காக ரெக்கமெண்ட் பண்ணாரோ அவர் ஏதாவது ஒரு அன்பளிப்பு கொடுத்து வாங்கினால் அதுவும் லஞ்சம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நம்ம யாருக்கு ரெக்கமெண்ட் பண்றதுனால நமக்கு கிடைக்கிற லாபமானதும் சரி, அல்லது வேலை சீக்கிரம் முடியும் அப்படிங்கிறனால காசு நீட்டுறதா இருந்தாலும் சரி, இதுவெல்லாம் லஞ்சத்தில் லஞ்சம் லஞ்சத்தில் உள்ளது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு லஞ்ச லாவண்யத்தை அல்லாஹ் உலகத்தை விட்டு அப்புறப்படுத்துவானாக. முடிந்த வரைக்கும் அதுபோல இழி செயல்களை செய்யாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம் செயல் எங்கு சென்றாலும் இறைவனுக்காக நாம் செய்கிற பொழுது அந்த வேலை அல்லாஹ் வெகு விரைவில் முடித்து தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.